1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 8870107527.
எங்க வர? சும்மா அங்க இவ்வளவு யாரு எவ்வளவு தண்ணி கிட்ட இருக்கு.
ஆ சரி.
நீங்கள் பார்த்த இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மூழ்கிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது இப்போ சென்னையிலையாக இருக்கட்டும், இந்த பக்கம் கன்னியாகுமரியாக இருக்கட்டும், மொத்த தமிழ்நாடு ஏன் இந்தியாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஓரளவுக்கு தான் மழை பெய்யுது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேங்காமல் இருக்கும். பட் இந்த அளவுக்கு மழை பெஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி தேங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் கடலோரம் ஒட்டி இருக்க மாவட்டங்கள், கடலையோரம் ஒட்டி இருக்க ஒரு வீடுகள், நம்ம வீடுகள்லாம் பார்த்துருப்போம். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு தண்ணி உள்ளே வந்துடும். உள்ளே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் ஏற்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் திருச்செந்தூர் கோவிலை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி இப்படி ஏற்பட்டது கிடையாது. பட் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக தண்ணி வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கனமழையால் திருச்செந்தூர் ஆவுடையார் குளம் முழுமையாகவே தற்போது நிரம்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உபரி நீர் எல்லாமே வெள்ளமாக மாறி இருக்குங்க. இதனால் திருச்செந்தூர் நகரில் தெப்பக்குளம் சந்திப்பு, இரும்பு ஆர்ச் பகுதி, காமராஜர் சாலை, ஜீவா நகர் பேருந்து நிலையம், டிபி சாலை, ராஜ்கண்ணா நகர், குறிஞ்சி நகர், குமாரபுரம், ராமசாமிபுரம் பகுதிகளில் வெள்ளம் வந்து சூழ்ந்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கு. திருச்செந்தூரில் இருந்து செல்லும் அனைத்து ரயில்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் கோவில் கடலில் பாதுகாப்பு கருதி பக்தர்கள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ நகரில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டதால் வெளியூர் பக்தர்கள் மிகவும் சிரமம் அடைஞ்சிருக்காங்க. அதாவது கோயிலுக்கு வந்திருப்பாங்க, பட் திடீர்னு மழையில் மாட்டிருக்கிறாங்க. ஸோ மழையில் மாட்டினதுனால கோவிலுக்கும் போக முடியல, அங்கேருந்து ஊருக்கும் கிளம்ப முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரயில் நிலையத்தில் ரயில் வந்து வர வழி வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிருக்கு. ஸோ ரயிலில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரி பாலம்லாம் உடஞ்சிருக்கனால ரயில் அப்படியே நிறுத்திட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து பார்த்திங்கன்னா தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ரயிலோட அந்த இப்போ ஸ்டேஷன் இருக்குன்னா நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் போகுதில்ல, அந்த இடமே ஃபுல்லாக அந்த இடமே தெரியாத அளவுக்கு இருக்குது. ஸோ ஒரு சிலர் வந்து ஹெலிகாப்டர் மூலமாக உணவு கொடுக்குறாங்க. பட் ஹெலிகாப்டர் மூலமாக மீட்கலான்னு பார்க்கும்போது அதை கூட பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. அதாவது கன்னியாகுமரியாக இருக்கட்டும், நெல்லையாக இருக்கட்டும், திருச்செந்தூர் இது போன்ற பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. நமக்கெல்லாம் வெள்ளம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வருது சென்னை தான். சென்னையில் தான்ப்பா மழை வெள்ளம் வந்தால் எங்கேயும் தண்ணி போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். பட் இந்த அளவுக்கு மழை பெஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து எந்த ஊராக இருந்தாலும் இப்படி தான் இயற்கையோட சீற்றம் அப்படிங்கிறது இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2023 கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் நமக்கு நிரூபிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ தான் திருச்செந்தூர் அது கோவிலாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோக்களில். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே கடல் இருக்க காரணத்தினால கடல் தண்ணி எல்லாமே கடல் சீற்றத்தோடு காணப்பட்டிருக்கு. பார்க்கும்போது அதனுடைய பிக்சர்ஸ்லாம் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல இடங்களில் மின்சாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா தடை ஏற்பட்டிருக்கு, இயல்பு வாழ்க்கையே பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முருகனோட கோபமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பல வரலாறுகள், நம்ம வரலாறுகளை எடுத்து பார்க்கும்போது, வரலாறுகள்னு சொல்கிறத விட புராணங்களை எடுத்து பார்க்கும்போது கடவுளுக்கு கோபம் வந்தால் இந்த உலகத்தை அழிச்சிடும் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு நியதி, பொதுவான ஒரு விஷயம். ஓகே, இப்படி தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதெல்லாம் வந்து கடவுள் நம்ம வந்து மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீங்கு செய்யும் போது கடவுள் நம்மளை தண்டிப்பார், அதுவே இந்த இயற்கை சீற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பொதுவாக முருகன் அப்படின்னு சொல்லும்போது முருகனுக்கு வந்து கோபம் வந்தால் வியர்க்கும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சூரசம்ஹார விழா நடக்கும். அதில் வந்து சிக்கலில் போய் வந்து பார்த்திங்கன்னா வேல் வாங்கிட்டு வருவார். அவங்க வேல் வாங்கும் போது வந்து என்ன நடக்கும்னா வியர்வை வரும், வியர்வை துளிகள் வரும். ஸோ இதெல்லாம் புராணங்களில் சொல்லப்பட்டாலும் இன்றளவும் இந்த 2024 21வது செஞ்சுரியில் கூட வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்டு இருக்க ஒரு நிகழ்வு. வேல் வாங்க போகும்போது கோபம் வரும், கோபம் வந்ததுனால வேர்க்கும், அந்த டைம் மட்டும் வேர்க்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புராண கதைகளை நம்ம பார்த்துருப்போம். ஸோ எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடவுள் நம்மளை தண்டிச்சிருக்காரா கோபமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இயற்கை சீற்றம் அப்படிங்கிறது யாராலையும் எதுவுமே தடுக்க முடியாதுங்க. திடீர்னு சுனாமி வருது, நிலநடுக்கம் வருது, எந்த ஒரு பூகம்பங்கள் ஏற்பட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், மனித இழப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதுக்காகவே தினந்தோறும் நம்ம கடவுளை பார்த்திங்கன்னா வழிபடுறோம். ஸோ நம்ம கடவுளை வழிபடும் போது என்ன பண்ணுவோம், நமக்கு நல்லது நடக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வேண்டுவோம். பட்டு இந்த உலகத்தில் ஒரு சீற்றம் நடக்குது. இப்போ தூத்துக்குடியிலே இருக்கட்டும், சரி திருச்செந்தூரே எடுத்துக்கோங்களேன். திருச்செந்தூரில் எத்தனையோ மக்கள் இருப்பாங்க, எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களாம் கோயிலுக்கு போய் வேண்டும் போது ஒரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டியிருக்க மாட்டாங்க. நாம நல்லா இருக்கணும், இது நல்லா இருக்கணும் தான் வேண்டியிருப்பாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கடல் சீற்றம் ஏற்பட்டு ஸோ அதை மழை பெஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மூழ்கிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நேற்று கூட ஒரு வீடியோ நம்ம சேனல்லேயே பார்த்துருப்போம். ஸோ வீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தரைமட்டம் ஆயிருச்சு. அதாவது இருந்த அறிகுறியே இல்லைங்க. நம்ம இடித்தா கூட அந்த அளவுக்கு இடிக்க முடியாது. ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இருந்த வீடு ரெண்டு அடுக்கு வீடு தரைமட்டமான வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம். பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த குடும்பம் வந்து எவ்வளோ கதறினாங்க, அடுத்த வீட்டு மெத்தையிலேருந்து பார்க்கும்போது அந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையை யாராலும் தடுக்கவே முடியாதுங்க. யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது. பட் நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே என்னென்னா, கடவுளை வழிபாடு செஞ்சு நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஒட்டுமொத்தமாக எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். பட் அதை நினைக்கிறது ரொம்பவே கடினமான ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னொரு விஷயம் நம்ம நினச்சிக்கலாமே, யாருக்கும் நம்ம தீங்கு செய்யாமல் இருந்துட்டாவே போதுங்க. பெரிய லெவலில் நமக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிரும். ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, முருக பகவான் அப்படின்னு பார்க்கும்போது முருகன் செவ்வாய்க்கு வந்து உகந்த ஒரு கடவுள், ஓகேங்களா. செவ்வாயோட அதிபதி வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ முருகனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயை நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கெட்ட கிரகம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. கிரகங்களில் சொல்லுவாங்க சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது தான் செவ்வாயை வந்து சொல்லுவாங்க. செவ்வாயால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் ஏற்படுதோ இல்லையோ, தீமைகள் தான் அதிகமாக ஏற்படும். ஸோ அந்த தீமைகளை கட்டுப்படுத்தவே நம்ம அதிகமாக முருகன் கோயிலுக்கு போவோம். ஸோ நிறைய முருகன் கோயிலுக்கு போகும்போது முருகன் அப்படின்னாவே வேலோட தான் இருப்பார். அதாவது போர் அந்த விஷயத்தை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா முருகன் எல்லா இடத்துலையுமே இருப்பார். பட் நம்ம போகக்கூடிய விஷயங்கள் நம்ம நல்ல எண்ணத்தில் இதை வந்து தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. நம்ம கோவிலுக்கு போகிறோம், முருகன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நல்ல எண்ணத்தோடு போகணுங்க. நல்ல எண்ணத்தோடு போனால் கண்டிப்பாக நன்மைகளே நடக்குங்க. யாருக்கும் தீங்கு செய்யாமல் போகணும். சும்மா நம்ம வந்து கோவிலுக்கு போகிறோம் ஏனோ தானோ அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு இப்போ வந்து வியர்த்திருக்கு, அதுவும் ஒரு காரணமாக. அப்படி நம்ம ஜஸ்ட் என்னென்னா ஒரு சிங்க்கு தான் பண்ணிக்கிறோம், இதையும் இதையும் கொண்டு போய் தொடர்பு படுத்தி பேசிக்கிறோம், அவ்வளோதானே தவிர இயற்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை நம்பி இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். இது வந்து கடவுளின் ஒரு செயல் தானே தவிர செயற்கையை யாராலையும் கொண்டு வர முடியாதுங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இயற்கைக்கு முன்னாடி அனைவரும் சமம் என்பதை நிரூபிப்பதற்காகவே இது போன்ற விஷயங்களை கடவுள் செய்கிறார் அப்படிங்கிறது நம்ம ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படணும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் இதை எந்த அளவுக்கு நம்புறீங்க? ஆமாம் அப்படிதான் அதாவது இயற்கைக்கு முன்னாடி எல்லாரும் சமந்தான், அதை காண்பிப்பதற்காகவே கடவுள் வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற மாதிரி 3 முறை டைப் பண்ணுங்கள். மிகப்பெரிய நன்மைகள் நடக்குங்க. நன்றி, வணக்கம்.